நம்ம ஸ்கூல் படிச்சப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கூட எத்தனை பேர் இருக்காங்க? நம்ம காலேஜ் படிக்கிறப்ப இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இப்போ நம்ம கூட டச்ல இருக்காங்க? நம்ம வேலை பார்த்த இடத்துல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ எத்தனை பேர் நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க? ஏன்னா இது எல்லாமே தற்காலிகமானதுதான். சின்ன வயசுல நம்ம ஒரு பொம்மையை கேட்டு அடம் பண்ணிருப்போம், அது கிடைக்கலன்னு பயங்கரமா வருத்தப்பட்டிருப்போம். இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ரிமோட் காரு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கிரிக்கெட் பேட்டு, ஒரு டீனேஜ் பருவத்தை அடையும் போது ஒரு பைக் வேணும்னு ஆசைப்பட்டிருப்போம். காலம் கடக்க கடக்க நம்மளுடைய தேவைகளும் ஆசைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஆசைப்பட்டு வருந்தினது எல்லாமே தற்காலிகமானது தானே. சின்ன வயசுல நம்ம பொம்மை கேட்டு அடம் பண்ணதும் வருத்தமா இருந்ததும் அதுக்காக கவலைப்பட்டதும் எப்படி இப்ப அதை நினைச்சு பார்க்கும்போது வேடிக்கையா தெரியுதோ, இப்போ நீங்க கவலைப்பட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னும் சில வருடங்கள் கழிச்சு அப்படிதான் தெரியும். ஏன்னா இது எல்லாமே தற்காலிகமானதுதான். எப்படி இதெல்லாம் துன்பத்துக்கு சொன்னனோ இன்பத்துக்கும் அதே தான். நீங்க குழந்தையா இருந்தப்ப நீங்க விரும்பின ஒரு பொம்மைக்கார வாங்கி பயங்கரமா சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அது கூடவே அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்து தூங்கி இருப்பீங்க. அப்போ அது சந்தோஷமா இருந்தது. இப்போ உங்களுக்கு அதே பொம்மைக்கார வாங்கியாந்து கொடுத்து சந்தோஷமா ஓட்டி விளையாடு, பக்கத்துலயே வச்சுக்கிட்டு படுத்து தூங்குனா லூசு தனமா வளராத, இதை எடுத்துட்டு போடா அப்படிம்பீங்க. அப்போ இன்பம் துன்பம் இது எல்லாமே தற்காலிகமானது தானே.